அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் புதிய செய்தி நமக்கு வந்திருக்குது. கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழி அவர்கள்ட்ட ஒரு புதிய செய்தி வந்திருக்கிற அடிப்படையில் அன்பில் மகேஷனோட உங்களுக்கு இதில் வந்து பள்ளி கல்வித்துறை மூலமாக பள்ளிக்கூடம்லாம் எப்போ திறக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்க்கறது எல்லாருக்கும் தெரியும். பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் இந்த வீடியோ ஒரு சிறப்புமிக்க ஒரு வீடியோ இருக்கும். ஏன்னா நிறைய வைரலாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க, யூடியூப்ல போட்டிருக்காங்க, செய்திகளில் வந்துட்டு இருக்கு, பத்திரிகையில் வந்துட்டு இருக்கு. நம்ம யூடியூப் சேனல்ல என்ன சொல்ல போகிறோங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் ஆர்வமாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்க, அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அன்பர்களே, தமிழ் சொந்தங்களே, ரெண்டாம் தேதி ஜூன் மாதம் பள்ளிக்கூடம் திறக்கும்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழி சொல்லியிருந்தார். அதுக்கு இடையில வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் லாஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான வெயிலுங்க, நூற்றி ரெண்டு ஃபாரன்ஹீட்டு வெயில் இருந்தது. செஞ்சி செஞ்சியிலும் சரி, தருமபுரி, வேலூர், கிருஷ்ணகிரி, ஏன் டெல்டா மாவட்டங்களில் கூட பா பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை எல்லாத்துலேயுமே நூற்றி பத்து டிகிரி ஃபாரன்ஹீட் நம்ம வெப்பத்தை எதிர்பார்த்தோம். அதன் இடையில வந்து ஜூன் மாதம், அந்த மே மாதம் ஃபஸ்ட் வீக்லேயே வந்து ஒரு செய்தி வந்தது. என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ரெண்டாம் தேதிங்கிறது மாறிடும், எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதிக்கு மாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்தது. நம்மளும் கூட அவர் கலந்து ஆலோசனை பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பள்ளி கல்வித்துறை மூலமாக. இப்போ புதிய செய்தி என்ன வந்திருக்குன்னாக்கா, பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து பணம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, பேக்கு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, புது உடைகள் தைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்வித்துறை மூலமாக அங்கே அரசு பள்ளிக்கூடம், அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கெல்லாம் வந்து யூனிஃபார்ம், புத்தகங்கள்லாம் அனுப்பக்கூடிய பள்ளி தொடர்ந்துக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து புத்தகங்கள்லாம் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்குது. மார்க் ஷீட்டு கொடுக்குறவங்களுக்குலாம் மார்க் ஷீட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது சொன்னால் டிசி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எட்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற பள்ளிக்கூடங்கள் ஒன்பதாவது பாஸ் பண்ண போனா போனாக்கா ஹைஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு டிசி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஹையர் செகண்டரிக்கு போகிறவங்களுக்கு ஒம்பது பத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் டிசி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பணிகள் நடந்துகிட்டு இருக்கிற அடிப்படை பள்ளிக்கூடம் எப்போ திறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு கலக்கம் இருந்துகிட்டே இருக்குது. இன்ன வரைக்கும் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. வைரலாக நிறைய பேர் குழப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மளும் அப்படி தான் குழப்பிட்டு இருந்து ஒரு குழப்பம் வந்துச்சு. ஏன்னா கல்வித்துறை மூலமாக வந்துச்சு ஒரு ஐடியா வந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக வெயில் இருந்துச்சுன்னு சொன்னாக்கா நமக்கு வந்து ரெண்டாம் தேதி ஜூனுங்கிறது ரெண்டா எட்டாம் தேதி மாறுறதா வாய்ப்பு இருந்தது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழியும் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களும் ஒரு செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. ரெண்டாம் தேதி கண்டிப்பாக பள்ளிக்கூடம் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பள்ளிக்கூடம் கண்டிப்பாக திறக்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் தெரிவிச்சிருக்கிறாங்க. நமக்கு மகிழ்ச்சி, ஆனால் மாணவர்களுக்கு கொஞ்சம் கலக்கம் இருக்கும். ஒரு வார வாரம் லேட்டாக போனாங்க நமக்கு நமக்கு நல்லா இருக்கும், விளையாடலாம், பொழுது போகலாம், பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னாக்கா ஒரு கண்ட்ரோலுக்கு வந்துடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலக்கம் இருக்கும். பெற்றோர்களுக்கு மாணவர்களை காலையிலே தயார் பண்ணி அனுப்பணுமே ஒரு கலக்கம் இருக்கும். ஸோ எதுவே இருந்தாலும் சரி, கல்விங்கிறது நம்ம கற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். உலகத்திலே மிகப்பெரிய அழியா செல்வங்கன்னு சொன்னால் கல்வி தான். அதை கற்றுக்கிறதுக்கு மாணவ செல்வங்களை த தயார் பண்ணுறதுக்கு பெற்றோர்களே நீங்கள் தயாராகிடுங்க, படிக்கிறதுக்கு மாணவர்களே நீங்கள் தயாராகிடுங்க, ஆசிரியர் பெருமக்கள் உங்களை வர வைக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்தில் தயாராக இருந்துக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாம் தேதி ஜூன் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.